நான் அப்பா பேர் அர்ஜுனா, சந்தனக்கடத்தில் வீரப்பனோட தங்கச்சி மாரியம்மா கணவர். எங்கள் அப்பா வந்து 14/9/1995 அன்றைக்கி வந்து கர்நாடக போலீஸு ஆட்டு திட்டு வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதுநாகமரையிலேருந்து கூட்டிகிட்டு போனாங்க.
தருமபுரி மாவட்டம்.
தருமபுரி மாவட்டம் ஏரு காவல் நிலையத்துக்கு சார்ந்த இடம். புதுநாகமரையில் வந்து கர்நாடக போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போன பின்னாடி அவர் என்ன ஆனார் ஏதானு தெரில. ஆனால் அவரு கூட சம்மந்தப்பட்டவங்க ராஜாமணி ஆட்டு திட்டு வழக்கு உண்மைதான், அது ஆட்டு திட்டு வழக்குங்கிறது உண்மைதான். ராஜாமணி பூமாரத்துக்குழி, செங்கப்பாடி மாரிமுத்து, வெள்ளத்தரங்கிறவர் ஆட்டு வியாபாரம் பண்ணவர் ஃபஸ்ட்டு திருப்பூர். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து ஆத்தூர் லிமிட்டில் வருது. அங்கே வந்து ஆடு ஓட்டினாங்க. ஆடு ஓட்டி கர்நாடகாவிலேருந்து ஆடு ஏரியூர் வழியே அந்த ஓட்டிகிட்டு வந்து லாரியில் வச்சு ஏற்றிட்டு வெள்ளி திருப்பூர் போயிட்டாங்க.
கர்நாடகாக்குள்ளிருந்து
போய் அந்த ஆட்டுக்கார் போய் கர்நாடக மாநிலங்கிறதுனால டிஎஸ்பி கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஆடு ஓட்டிட்டாங்க, வீரப்பனோட தங்கச்சி புருஷன் இந்த மாதிரி ஆடு ஓட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு தனிப்படை அமைக்கிறாரு. தனிப்படை அமைச்சு போய் கண்டுபிடிக்க சொல்கிறாரு. தனிப்படை வந்து என்ன பண்ணாங்க, வெள்ளி திருப்பூர் போயிட்டாங்க. வெள்ளி திருப்பூர் போகும்போது அப்போ வந்து அந்த ஆட்டு கூட எங்கள் அப்பா போகல. ஒரு வெள்ளத்தர இவர் போயிடுறாரு. வந்து ஆட்டு வியாபாரிங்கிறதுனால ஆடு விற்கிறதுக்கு அங்கே ஓட்டிட்டு போய் கொஞ்சம் விற்றுவிட்டாங்க. ஒரு 10 ஆடு வச்சுருக்கிறாங்க விற்காம. அந்த டைமில் போய் போலீஸ் பிடிச்சிட்டாங்க. அங்கே போலீஸ் பிடிச்ச உடனே வெள்ளத்தோரையும் மாரிமுத்துங்கிறவரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து ஸ்டேஷனில் வச்சுக்கிட்டாங்க. ஐயா மாசு மலை ஸ்டேஷனில் கொண்டாந்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி எங்கள் அப்பா வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து அப்போ கிடைக்கல, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கார்.
தமிழ்நாட்டுக்குள் இருக்கார்.
அதுக்கப்புறம் ராஜாமணிங்கிறவரை பிடிக்கிறாங்க. அவர் வந்து இன்னொரு ஆளை செங்கப்பாட்டிலேருந்து ஒரு ஆளை வந்து அனுப்புகிறாங்க. சிஐடி போலீஸ் மூலிமா அனுப்புகிறாங்க. அனுப்பி அந்த ஆளை வந்து செங்கப்பாடி கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து விசாரிக்கும் போது, இந்த இல்லைங்க இந்த மாதிரி ஆடு ஓட்டினது உண்மைதான், இந்த மாதிரி நாங்கள் வந்து கூலி வேலைக்கு தான் போனோங்க, அர்ஜுனா தரப்பு தான் சும்மா கூலி வேலைக்கு கூப்பிட்டாங்க போனோங்க அப்படின்னு சொல்லி, சேர்றா சரி பணம் ஒரு 4000 கொடு, நான் நீ போயிரு பையன் கட்டுறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிஎஸ்பி. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சார் இப்போ வந்து என்கிட்ட காசு இல்லை, நான் வந்து ஒரு மாடுக்குது அது விற்றுட்டு நான் 4000 நான் வந்து ஆளுக்கு கொடுத்து விட்றேன் அப்படின்னு, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. திருப்பி அவரை மாட்டை விற்றுவிட்டு 4000 அந்த டிஎஸ்பி கொடுத்துட்டாருங்க.
கொடுத்துட்டு
அதுக்கப்புறம் இவங்க வந்து
இல்லை, அந்த கட்டத்தில் விசாரித்த அந்த டிஎஸ்பி யார், அதை பேருக்கு விசாரிச்சிங்களா?
அவர் பேர் வந்து எருவாம்பட்டை டிஎஸ்பிங்கிறாங்க. நான் அந்த ஆனால் அவரோட பேர் கரெக்டாக உண்மையான பேர் எனக்கு தெரியலைங்க.
இங்கே வச்சிருந்த பட்ட பேர்.
பட்ட பேர் அவர் தான் வந்து இங்கே இருந்தது.
ராஜாமணி விஷயம் முடிஞ்சது,
முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் ஒரு வெள்ளத்தரை இவங்க மாரிமுத்தவரை ஆல்ரெடி அவங்க கொண்டு போய் உள்ளே வச்சுருக்கிறாங்க.
கேஸ் போட்டு.
கேஸ் போட்டாங்க என்னங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் வந்து ஸ்டேஷனில் உள்ளே வச்சு அடித்து விசாரிச்சுருக்கிறாங்க. விசாரிக்கும் போது இவங்க 2 பேரும் என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, அவர் வந்து எங்கள் அப்பா வந்து வீரப்பனோட மச்சான் இல்லை, தங்கச்சி வீட்டுக்காரங்கிறதுனால அவன் என்ன பண்ணிட்டான், இல்லை வீரப்பனுக்கு வந்து பணம் இல்லையா, அதனால் வீரப்பனுக்கு பணம் இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க வந்து என்னை வந்து கூலி வேலைக்கு தான் கூப்பிட்டான், நாங்கள் வந்து சும்மா கூலி வேலைக்கு தான் போனோங்க, அதனால் கூலி வேலைக்கு மிரட்டி கூப்பிட்டான், எங்களை மிரட்டி கூப்பிட்டான், நாங்கள் வந்து கூலி வேலைக்கு போனோங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு சரின்னு சொல்லி அங்கே வச்சிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து நாட்ராப்பாளையத்துலேருந்து இங்கே புதுநாகமரம் வர்றாங்க. புதுநாகமரில் எங்கள்
உங்கள் சொந்த ஊர் நாட்ராபாளையம் போயிட்டு புதுநாகமரை வர்றார். அங்கே யார் இருந்தாங்க புதுநாகமரையில்?
புதுநாகமரை எங்கள் அப்பா வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணியிருந்தார். எங்கள் அம்மா வந்து 11/9/1901 இறந்துட்டாங்க. அந்த போலீஸ் டார்ச்சர்னால இறந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாவது மேரேஜ்
அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணார். ஏன்னா நாங்கள் சின்ன குழந்தைங்களா இருக்கோம், வளர்த்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணாருங்க. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வந்து மாசமாக இருக்காங்க. அந்த டைமில் வந்து அவங்க நாட்டாப்பாளையத்தில் இருந்தீங்களா, இங்கே மாரியம்மன் கோயில் விசேஷம். அந்த டைமில் வந்து மாமியார் வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, மாரியம்மன் கோயில் விசேஷத்துக்கு கூப்பிட்றாங்க.
புதுநாகமரைக்கு
புதுநாகமரைக்கு, ஏரூர் காவல் நிலையம் சார்ந்தது. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டாங்க. புதுநாகமரைக்கு வந்துட்டாங்க. புதுநாகமரையில் இருக்கிறாங்க. நைட்டு மாரியம்மன் கோயிலாண்ட வச்சு நைட்டு ஒரு 9 மணி அளவில் ஒரு எஸ்ஐ ஒரு 3 போலீஸ் பிடிச்சிட்றாங்க. எங்கள் அப்பா கர்நாடகா போலீஸ் வந்து இங்கே பிடிச்சிட்டாங்க.
கர்நாடகா.
பிடிச்சி இங்கே கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்டு நான் வந்து விசாரணை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி மாசு மேலே கூப்பிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போன பின்னாடி அங்கே இருக்கிற ஆளுங்கிட்ட, அங்கே இருக்கிற 2 பேர் அங்கே இருந்துருக்கிறாங்க இல்லைங்க, ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க.
இந்த வெள்ளையன்
யார்? வெள்ளத்துறையும் மாரிமுத்தம். இவங்க கூட்டிகிட்டு போனோடனே எங்கள் அப்பா போட்டு அடிச்சிருக்கிறாங்க. பக்கத்து ரூம்லேயே போட்டு அடிச்சிருக்காங்க. இவங்க கண்ணால் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க 2 பேர்த்தையும் வந்து சரி பணம் கொடு, நீ ஒரு 4-4,000 கொடு அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க வந்து பணம் ஒரு வெள்ளத்துறைக்கு வந்து ஆட்டு வியாபாரி மூலிமா பழக்கங்கிறதுனால வேறு ஆள் ஒருத்தர் வந்து ஆட்டு வியாபாரி கொண்டாந்து 4,000 கொடுத்துட்டு இவர் வந்து மீட்டுட்டு வந்துட்டாங்க. அவருக்கு வந்து அவர் ஒரு 4,000 கொடுத்துட்டு அவர் வந்து மீட்டு வந்துட்டாங்க. மீட்டுட்டு வரும்போது இந்த மாரிமுத்துங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்கள் அப்பாவோட வந்து வேட்டி சரட்டு போட்டுட்டு வெளியே வராரு. அந்த டைமில் எங்கள் அக்கா போய் கேட்குறாங்க, எங்கள் அப்பா எங்கே? எங்கள் அப்பாவோட வேட்டி ராஜாமணி, என் கூட பிறந்த அக்கா.
உங்கள் அக்கான்னா ராஜாமணி பெரிய.
அவங்க போய் கேட்குறாங்க, எங்கள் அப்பா வந்து வேட்டி சட்டை போட்டு வந்துட்டல, எங்கள் அப்பா எங்கன்னு சொல்லி. இல்லை துணி கழட்டி போட்டு விசாரணை பண்ணாங்க. விசாரணை பண்ணும்போது நீ ஏதோ ஒரு துணி எடுத்து போட்டு போடாங்க, உங்கள் அப்பா துணி கடைசியாக நான் போட்டு வந்துட்டேன், அதான் தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி மாரிமுத்து சொல்லிட்டாருங்க.
மாரிமுத்து எந்த ஒரு
மாரிமுத்து செங்கப்பாடி. செங்கப்பாடி அந்த டைமில் வந்து எங்களுது வந்து ஒரு காடு ஓட்டிகிட்டு இருக்காருங்க.
அக்கா அப்போ செங்கப்பாடி தான் இருக்காங்க.
காடு வந்து எங்களுது ஒரு 3 ஏக்கரை காடு இருக்குது நாட்டாப்பாளையத்தில். ஒரு 10,000 நாங்கள் பணம் வாங்கிக்கிட்டு அந்த வட்டிக்கு அவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க அந்த டைமில்.
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன பண்ணார் எதாலும் தெரியலைங்க,
மாரிமுத்து வந்துடுறாரு, வெள்ளத்துறையும் வந்துடுறாரு,
வந்துடுறாரு இவங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன ஏதுன்னு தெரியல. அதுக்கு பிற்பாடு நான் கொஞ்சம் பெரிய பையனாகி 2004 ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஏரியூர் ஸ்டேஷனில். ஏரியூர் ஸ்டேஷனில் எங்கள் அப்பா கண்டுபிடிச்சி கொடுன்னு கேட்குறேன். அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, சரி இது வந்து 95ல் நடந்தது, நீ போய் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் அந்த பேப்பரை எடுத்துகிட்டு எஸ்பி ஆஃபீஸ் போனேன். எஸ்பி ஆஃபீஸ் போனால் அங்கே போய் ஒரு போலீஸ் பார்த்துட்டு இது என்ன இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குற அப்படின்னு சொல்லி பேனாவில் எல்லாம் கிறுக்கி அனுப்பி விட்டாங்க. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் 2005 முதலமைச்சர் லெட்டர் எழுதுகிறேன், இந்த மாதிரி எங்கள் அப்பாவை காணோம் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் கலெக்டரு தொடர்ச்சியாக மனு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாம் முதலமைச்சர் இங்கே அனுப்புனா திருப்பி அங்கேருந்து வந்து அங்கே ஸ்டேஷனுக்கு வந்துடுது.
ஏரியூர்.
ஏரியூர் ஸ்டேஷனுக்கு வரதில்ல. அங்கே என் சொந்த இடம் அது கிருஷ்ணகிரி மாவட்டமாக ஆகி போயிடுது. ஏன்னா பிரிஞ்சிருது 2002லேயே என்னமோ பிரிஞ்சிருது.
ஓ, இதுக்குள்ள தருமபுரி மாவட்டம் பிரிஞ்சிருது.
அப்போ 95ல் வந்து தருமபுரி மாவட்டம் வந்து அது வந்து எங்கள் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்துடுது. எங்கள் சொந்த ஊர் அங்கே நாட்ராப்பாளையம் அஞ்சிட்டி காவல் நிலையத்துக்கு வந்துடுது.
அஞ்செட்டி காவல் நிலையம்
அவங்க என்ன பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க கூப்பிட்டு. விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க இருக்கிறது தான் இந்த இடம், இது சம்மந்தப்பட்டது எல்லாமே ஏரி காவல் நிலையம், இது வந்து ஏரி காவல் நிலையம் திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டர்ன் அனுப்பி விட்றாங்க. இப்படியே தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நானும் வந்து தா பாண்டியன் அவர் கம்யூனிஸ்ட்டு, அவர் வீட்டுக்கு போய் அவரையும் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் அப்போ வந்து துணை முதலமைச்சராக இருந்தார், அவரையும் போய் நேரடியாக பார்த்தேன். நேரடியாக வந்து மாநகராட்சி பில்டிங்கு அந்த வந்தார் சென்ட்ரல் அதில், அங்கே போய் அவரை பார்த்து மனு கொடுக்குறேன். அப்போ மனு கொடுக்கும்போது உடனே அவர் காரில் உட்காந்துட்டு மனு கொடுக்கும்போது அவர் வாங்கிட்டு சரி உடனே நான் என்ன பார்க்குறேன்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ரைட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்படியே தொடர்ச்சியாக வந்து கலெக்டரு உயரதிகாரிங்க எல்லாத்துக்கும் மனு கொடுத்துட்டு வரேன், எந்த ஒரு நடவடிக்கையும் காணோம். சரின்னு சொல்லிட்டு இது லாஸ்ட் வரைக்கும் இது வந்துட்டு இதுக்கு போகிறேன் நான், மாசி மலைக்கு போகிறேன், கர்நாடகாவுக்கு மீண்டும் போகிறேன்.
மீண்டும் கர்நாடகா.
நானே ஸ்டேஷனுக்கு நான் ஒருத்தன் தான் போகிறேன். போயிட்டு
இந்த கட்டத்தில் அப்பா மாமா இறந்துடுறாரு, வீரப்ப இறந்துடுறாரு.
வீரப்ப இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் நான் ஸ்டேஷனுக்கு நான் போகிறேன். போய் நானே கேட்குறேன், நான் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பா பிடிச்சிருந்தீங்க சார், எங்கள் அப்பா எங்கே என்ன இதுங்க? இல்லைப்பா உங்கள் அப்பாவெல்லாம் தெரியல, அதெல்லாம் எப்போ யார் பிடிச்சிருந்தாங்க என்னங்கிறது தெரியல. சரி சார், எங்கள் அப்பா இருக்காரா இல்லையா, இல்லை ஏதோ ஜெயிலில் அடைச்சி வச்சுருக்கீங்களா, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, உங்கள் அப்பா இருக்கிற மாதிரி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் எங்கள் அப்பா மேலே போட்ட எஃப்ஐஆர் கொடுங்க கேட்குறேன். அதெல்லாம் எது தெரியலப்பா இப்போலாம் நீ போ அப்படின்னு சொல்லி திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. சரின்னு சொல்லி ரிட்டர்ன் வந்துடுறேன். திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி நானே போகிறேன். திருப்பி நான் போய் திருப்பியும் கேட்குறேன். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்குறேன். இன்ஸ்பெக்டர் அப்போ தான் வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு வேண்டி எங்கேயோ மாசு மேலே அங்கே போயிட்டு நான் போயிட்டு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஓட்டி உக்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறமா இன்ஸ்பெக்டர் வந்தார். அவர்கிட்ட போய் கேட்கும்போது இன்னும் ஒரு ஏட்டை விட்றாரு. அவர் இங்கே என்ன எஃப்ஐஆர் இருக்குதா எடுத்து கொடுத்துருப்பா அப்படிங்கிறாரு. அவர் போய் ஒரு 4-5 கட்டை ஸ்டேஷனை உள்ளே போயிட்டு அந்த துப்பாக்கிலாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அங்கே வந்து கட்டு கட்டாக இருக்குது. அப்போ 4-5 கட்டை எடுத்து பார்த்தாரு. அவரை எடுத்து பார்த்து சரிப்பா எதுவும் இல்லைப்பா, போ அப்படின்னு சொல்லி திருப்பி ரிட்டன் அனுப்பி விட்றாங்க.
95வது ஆண்டில் இருந்த எஃப்ஐஆர்லாம் பார்க்குறாரு.
ரஃப்பாக பார்க்குற, ஃபுல்லாக பார்க்கல, சும்மா ஒரு 4 கட்டு எடுத்து போட்டார். மீதி கட்டெலாம் அப்படியே தான் இருக்குது. ரஃப்பாக பார்த்தாரு. அது இல்லைப்பா அப்படின்னு சொல்லி திருப்பி என்னை அனுப்பி விட்றாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி வந்துடுறேன். வந்துட்டு நான் வந்து டெல்லிக்கெல்லாம் லெட்டர் அனுப்புகிறேன் ஹியூமன் ரைட்ஸுக்கு. டெல்லிக்கெல்லாம் அவங்களும் எந்த ஒரு ஆக்ஷனும் காணோம். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் 2010 கலைஞரை முதலமைச்சராக இருக்கார். சரின்னு சொல்லி கலைஞரை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நேராக கலைஞர் வீட்டுக்கு போகிறோம். கோபாலபுரத்துக்கு வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போகும்போது அப்போ வந்து ராயப்பேட்டை போலீஸு நம்ம வீட்டுக்கிட்ட போயிட்டா அந்த மனு வந்து படித்து பார்க்குறாங்க. அவங்க என்ன, ஆஹா வீரப்பனோட தங்கச்சி பையன் அப்படிங்கன்னா டக்குன்னு ஒரு எஸ்ஐ இப்படி கையை பிடிச்சாரு. கையை பிடிச்சாரு. சரி நான் என்ன நினச்சேன், சரி ஒரு முதலமைச்சர் எங்கேயும் வெளியே இருப்பார் போது நம்ம டைரெக்டாக கூப்பிட்டு போகிறாங்க தான் நான் நினச்சேன். அதோட எடுத்துகிட்டு போய் முதலமைச்சர் வீட்டு முன்னாடி நிப்பாட்டின்னு அந்த துப்பாக்கி வச்சுட்டு அவங்க பாதுகாப்பு நிற்கிற இடத்துல நிப்பாட்டு இன்ஸ்பெக்டர் போய் சொல்லியிருந்தார். ராயப்பேட்டை இன்ஸ்பெக்டர் வந்தா அப்படி என் இன்ஸ்பெக்டர் வந்தோடனே டாடா சும்மா எடுத்துகிட்டு இருந்தேன். ஏற்பானேன் நான் என்ன, சரி முதலமைச்சர் எங்கேயும் வெளியே இருப்பார் போல, நம்ம ஏன்னா இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டுங்க டைரெக்டாக கூப்பிட்டு போகிறாங்க, நம்ம முதலமைச்சர் உதவி கேட்கறது தான் போயிருந்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. ராயப்பேட்டை ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் போய் பார்த்தா ராயப்பேட்டை ஸ்டேஷன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு உள்ளே போனோன்னே இன்ஸ்பெக்டர் ஒரு கூப்பிட்டு உன்னை யாருங்க அனுப்புனாங்க செஞ்சாங்கன்னு சொல்லி எல்லாம் ஒரு எழுதினார். இல்லைங்க சார் நானே தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி உன் ஃபோன் நம்பரு எல்லாத்தையும் எழுதிட்டு இங்கே உட்காரு அப்படின்னு சொல்லி சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. 4 இட்லி வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டு உட்காந்தேன். அதுக்கப்புறம் அவன் சிபிசி அடிங்க நாங்கள் நமக்கு தெரியலாருங்க வந்தாங்க. அவங்க வந்து கண்ணாடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு ரூமில் தனியாக வச்சு ஒரு ஃபேனை மட்டும் போட்டு இந்த கை ரேகையெல்லாம் எல்லாம் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு நீ எப்படி வந்த என்னங்க அவங்க ஒரு லிஸ்ட்டு வச்சுருந்தாங்க. இப்போ என்னென்ன ஆன்ஸ் பொடியோ பாக்கு பொடியோ என்னென்ன கெட்ட பழக்கம் இருக்குது அப்படிங்கிறது. அப்போலாம் வந்து நமக்கு வந்து கல்யாணம் ஆகலைங்க.
நீ தனியாக தான் போகிற,
அப்போ தனியாக தான் 2012 தான் எனக்கு கல்யாணம் ஆகுது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு சரின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. திருப்பி அடுத்த ஒரு குரூப் வருது. அவங்க வந்து இதே மாதிரி பேப்பரை வச்சுட்டு கேட்டாங்க என்ன இதுங்கிறது. அதுக்கப்புறம் அவங்களாம் கேட்டுட்டு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு அவங்க ஏதோ ஒரு ஆலோசனை பண்ணிவிட்டு ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இல்லை எந்த ஒரு இது இல்லை நீங்கள் அனுப்பி விட்ருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு மத்தியானம் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க, சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டு சரின்னு சொல்லிட்டு கொண்டாந்து தலைமை செயலகத்தை ஒரு எஸ்ஐ போட்டு டூ வீலரில் கூப்பிட்டு வந்து மனு கொடுக்க வச்சு அப்போ வந்து கலெக்டர் ஐஏஎஸ்ன்னு சொல்லி திவ்யான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்காங்க. அவங்களாண்ட வந்து உள்ளே போய் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் மனு கொடுக்க வச்சாங்க. அப்புறம் இந்த மாதிரி தான் மேடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னப்பா இந்த மாதிரி தான் சார் மேடம், இந்த மாதிரி தான் எங்கள் அப்பா அந்த மாதிரி பிடிச்சிட்டு போயினாங்க, என் குடும்பம் இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்க மனு வாங்கிட்டு அதோட சரின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. சரிப்பா நீ இதுக்கு மேலே இந்த பக்கம் வராத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். நீ
நடவடிக்கை எடுக்கிறவனோ அதெல்லாம் அதை சொன்னாங்க.
பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எதுவும் இந்த பக்கம் எதுவும் சொல்லலை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு நீ இதுக்கு மேலே நீங்கள் தலைமைச் செயலர் சைடு வரணும்னா நீ வந்து சீஃப் செக்ரட்டரி பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிவிட்டாங்க.
சரின்னு சொல்லிட்டு நான் இடையில வந்து சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு டைம் ஒரு 2 மாதம் கழிச்சு, சரி என்னாச்சு என்ன ஏதுன்னு தெரியல, சீஃப் செக்ரட்டரி ஒரு லெட்டர் போட்டேன். அவங்களுக்கு வந்து போய் சேரல சரியா. சரின்னு சொல்லிட்டு நான் தான் 2 மாதம் கழிச்சு இவ்வளோ செலவு பண்ணி நான் ஒரு லெட்டருக்கு டைப் பண்ணுறதுக்கு காசு, அனுப்புறதுக்கு காசு எல்லாத்துக்கும் கொடுத்து இவ்வளோ தூரம் வண்டி போகலையா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க எதுவும் பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு திருப்பி தலைமை செயலகத்துக்கு கிளம்பிட்டேன். கிளம்பும்போது திருப்பி அந்த தலைமை செயலகத்துக்கு மனு கொடுக்கறதுக்கு போகும்போது அங்கே பிடிச்சிக்கிட்டாங்க. சுற்றி போலீஸ் இருந்தாங்க, பேரிகார்டை உள்ளே வச்சு சென்டராக நிற்க வச்சுக்கிட்டாங்க. நிற்க வச்சுட்டு சரி அப்புறம் திருப்பி இதுக்கு மேலே நீ வரவே கூடாது இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி திருப்பி வீட்டுக்கு அனுப்பிவிட்டாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்துட்டேன். நானும் பல மனு கொடுத்தேன், 1 மனு 2 மனு இல்லை, கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் நேராகவும் கொடுத்தேன், இதை பல மனு கொடுத்தேன், எல்லாம் விசாரணைக்கு வருது. அதுக்கப்புறம் டிஎஸ்பி வந்து ஒரு டைமாக வந்து நம்ம டெய்னிகோட் டிஎஸ்பி விசாரணை பண்ணார். என்னை கூப்பிட்டு, ஏன் என்னடா உன் தொல்லை பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு டேரெக்டாக விசாரணை பண்ணார். சார் இந்த மாதிரி தான் சார், இந்த மாதிரி தான் உன் கஷ்டம் எனக்கு தெரியுதுடா, எங்கே நீ இருக்கிற இடம் தான் அந்த இடம், உங்கள் அப்பாவுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாமே ஏரி காவல் நிலையம் சார்ந்த தருமபுரி மாவட்டம், நீ வந்து இருக்கிற இடம் நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாரு உன் முன்னாடியே நான் எழுதி அனுப்பிக்கிறேன், என்ன எழுதி அனுப்பி நீ கூட படி அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டினார். இது யாரும் காட்ட மாட்டா, நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி காட்டினார். சரிங்க சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, நீ எங்கே மனு கொடுத்தா எனக்கு தான் வருது, நீ வந்து இதுக்கு மேலே எழுதும் போது அதில் வந்து தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் ஏரி காவல் நிலையத்துக்கு சார்ந்தது இந்த மனு அப்படின்னு சொல்லி அதில் எழுதி போடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிங்க சார்னு சொல்லிட்டு அது வர கிளம்பிட்டான். இப்படியே மனு வருது. அப்புறமேட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணிட்டேன், தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு மோடிக்கு லெட்டர் எழுதினேன், பிரதமருக்கு. அவருக்கு எந்த சேர்ந்து இல்லைங்கிறது எந்த ஒரு விளக்கமும் தெரியல. அதுக்கப்புறம் இது நடவடிக்கை பண்ணுறான்னு சொல்லி 2015 இதுக்கு ஜனாதிபதிக்கு மனு எழுதுறான். அப்புறம் அவர் அங்கேருந்து தான் வந்து மனு விசாரணைக்கு வந்துச்சு. இங்கே அதே மாதிரி அங்கே வந்துச்சு. அங்கே வந்து டிஎஸ்பி சொக்கலிங்க டிஎஸ்பிங்க சொல்லி டெயின் கோட்டில் இருக்காருங்க. அவர் வந்து விசாரணை பண்ணுறாரு. விசாரணை பண்ணிட்டு சம்மந்தப்பட்ட இடம் இங்கே கிடையாது அப்படின்னு சொல்லி தெளிவாக எழுதி ஏரி காவல் நிலையத்துக்கு ஃபார்வேர்டு பண்ணுறாங்க.
தருமபுரி மாவட்டம்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் ஏரி காவல் நிலையத்துக்கு வருது. இங்கே வந்து கூப்பிட்டாங்க விசாரணைக்கு. சரின்னு சொல்லிட்டு நான் போய் விசாரணைக்கு ஆஜரானேன். ஆஜரானா என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி ரப்புக்கு எழுதி வாங்குறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தது அது எங்கே போகுதுங்கிறது தெரியல. சரின்னு சொல்லிட்டு நான் திருப்பி ரிட்டர்ன் போயிடுறேன். திருப்பி என்ன பண்ணிட்டேன், போயிட்டு ஒரு 3 மாதம் ஆச்சு. எந்த ஆக்ஷனுமே எங்கேயும் போனால் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு திருப்பி ஜனாதிபதிக்கு தகவல் உரிமை சட்டத்தில் போட்டேன். தகவல் உரிமை சட்டத்தில் போடும்போது அதே போல் வந்து ஏரியூர் காவல் நிலையத்துக்கு வந்துருச்சு. ஏரியூர் காவல் நிலையத்துக்கு வந்தோன்னே என்னை வந்து இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாரு. ஃபோன் பண்ணி நான் வந்து அப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் நான் வந்து டிரைவரு, திருவள்ளூர் மாவட்டத்தில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. அந்த டைமில் பார்த்தா என்கிட்ட சுத்தமாக காசு கிடையாது, பஸ் பேருக்கு காசு கிடையாது. நான் வந்து சார் இந்த மாதிரி வந்து ஒரு வாரம் காலதாமதம் டைம் கொடுங்க சார், நான் ஒரு வாரம் காலதாமதம் பண்ணி நான் வந்து ஆஜராகிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் 2-3 வாட்டி ஃபோன் பண்ணிட்டு சரிப்பா நீ அப்படி தான் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு வாரம் கழித்து நான் வந்தேன், ஸ்டேஷனுக்கு வந்தேன். ஸ்டேஷனுக்கு வந்தோன்னே அங்கேருந்தே வந்து இங்கே தான் எந்த ஒரு இது இல்லைன்னு சொல்லிட்டு இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ணுங்க எஸ்பிக்கு அதிகாரம் இருக்குது, சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ணுறது எஸ்பிக்கு அதிகாரம் இருக்குது, சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து 2 பேப்பர் எழுதி கொண்டுட்டு வந்துட்டேன்.
கொண்டு வர
அப்புறம் கொண்டாந்து இன்ஸ்பெக்டர் கொடுத்தேன். இன்ஸ்பெக்டர் சரின்னு சொல்லி படித்து பார்த்தாரு. படித்து பார்த்துட்டு, ஆனால் நான் வரத்துக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் கிரைன் ஆப்ரேட்டரை வேலை பார்ப்பதாகவும் இவர் வந்து விசாரணைக்கு வர மறுத்துள்ளாருன்னு சொல்லி எஸ்பி எழுதி அனுப்பிட்டார். இந்த விஷயம் எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு வாரம் கழித்து, நான் காசு இல்லாதனால எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து ஒரு வாரம் கழித்து கொடுத்தேன். சரின்னு சொல்லி பேப்பரும் படித்து பார்த்தாரு, வாங்கிக்கிட்டாரு. சரிப்பா நான் எஸ்பிக்கு அனுப்பி விட்றேன்பான்னு சொல்லிட்டாரு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் போயிட்டு திருப்பி பார்த்தா ஒரு 15-20 நாளில் எனக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு எஸ்பிக்கிட்டேருந்து, தருமபுரி எஸ்பிகிட்டேருந்து. இந்த மாதிரி வந்து நீ திருவள்ளூர் மாவட்டத்தில் கிரைன் ஆப்ரேட்டர் வேலை பார்ப்பதாகவும் நீ வந்து விசாரணைக்கு வந்து ஆஜராகாதனால அவர் இன்ஸ்பெக்டர் அதான் காவல் ஆய்வாளர் வந்து கைபேசி அழைக்கப்பட்டு நீ விசாரணைக்கு வந்து ஆஜராகாதனால இந்த மனு வந்து நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இதை வந்து உனக்கு தெரியப்படுத்திக்கிறாங்க மாதிரி. அப்போ வந்து எஸ்பி வந்து லோகநாதன், தருமபுரி எஸ்பி லோகநாதன், துணை எஸ்பி வந்து பழனிக்குமார்னு ஒருத்தர் இருந்தாருங்க.
தருமபுரி எஸ்பி
அப்புறம் அந்த மாதிரி அனுப்புனாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், சரின்னு சொல்லிட்டு இந்த லெட்டரை பார்த்தோன்னா உடனே நான் எழுதினேன். வந்து காவல் ஆய்வாளர்னா ஒரு வாரம் காலதாமதம் செய்யப்பட்டு தான் ஆஜராகணும்னு. உடனடியாக நீங்கள் ஆஜராகலாங்கிறீங்க, ஆஜராகனா காவல் ஆய்வாளர் நேரடியாக கூப்பிட்டு விசாரணை செய்ய முடியும் கேட்டுக்கொள்கிறேன் அதே அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதினேன். அப்புறம் இது வந்து மறுபடி மறு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியும் கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் நான் 5 வழியாக அனுப்பப்பட்ட ஆதாரங்கள் என்னாண்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் எழுதியிருந்தேங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதை வந்து படித்து பார்த்துட்டு உடனே அது வந்து 3வது நேரத்தில் வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. எஸ்பி ஏடிஎஃப்சி ஃபோன் பண்ணாருங்க. உன் 5 வழியாக அனுப்பப்பட்ட ஆதாரங்கள் இருக்குதுன்னு சொல்கிறல, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீ எஸ்பி ஆஃபீஸ் வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எடுத்துட்டு வா.
சரிங்க சார் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டா மறுநாள் வந்துட்டேன். மறுநாளே வந்து அந்த ஃபைல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
Dharmapuri SP office
Dharmapuri SP ADSP Palanikumar இருந்தாரப்ப, அவர் தான் விசாரணைக்கு கூப்பிட்டாரு. என்னப்பா உங்கள் அப்பா மேலே என்ன கேஸ் இருக்குது என்ன ஏதுன்னு கேட்டார். கேட்டபோது நான் வந்து இல்லை சார் கேஸ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் விசாரித்தார். விசாரிச்சுட்டு சரின்னு சொல்லி 5 வழியில் அனுப்ப எடுத்து காட்டினேன். சரிப்பா நீ வச்சுக்க, ஃபைலை வச்சுக்க, நான் ஒத்துக்கிறேன், நீ அனுப்புனது ரெடி தான், இதாக இருக்குது, நான் இது இல்லைன்னு சொல்லி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட் அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த வந்து யார் யார் விசாரிக்கணும் என்னன்னு கேட்டார். சார் எங்கள் அப்பா கூட சம்மந்தப்பட்டீங்க, எங்கள் அப்பா வந்து கர்நாடகா போலீஸ் பிடிச்சிது, அவங்க இருக்கிறாரா இல்லையா, என்ன ஆனார் எனக்கு தெரியல, எங்கள் அப்பா வந்து கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறமேட்டு என்ன கேஸில் பிடிச்சது என்னன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி தான் சார் ஆட்டு திட்டு வழக்கில் பிடிச்சது, பாரு எங்கள் அப்பா கூட பிடிச்சிங்க, ராஜாமணி, வெள்ளத்துறை, மாரிமுத்து இவங்கெல்லாம் இருக்கிறான், அவங்கள கூப்பிட்டு விசாரிங்க.
3 பேருமே இன்னும் இருக்காங்க.
ஒருத்தர் இறந்துட்டாருங்கண்ணா, அவர் மாரிமுத்துறவர் இறந்துட்டார். எங்கள் அப்பா ட்ரெஸ் போட்டிருந்தா அவர் தான்.
ராஜாமணியும் வெள்ளத்துறையும் இருக்காங்க.
ராஜாமணி வெள்ளத்துறையும் இருக்காங்க.
செங்கப்பாடி தான்.
சார் ராஜாமணிங்கிறவர் வந்து பூமரத்துக்குழி நாட்டாப்பாளையம் பக்கம், வெள்ளத்துறவர் திருப்பூரில் இருக்காருங்க.
இருக்காங்க.
இருக்காங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே நீ அதுக்கப்புறம் எங்கள் சித்தியை விசாரிக்க சொன்னேன். அதாவது எங்கள் அப்பாவுக்கு மறு கல்யாணம் பண்ணாங்கல்ல, அவங்க அந்த ஏரியாவில் தான் வச்சு பிடிச்சாங்கல்ல, அவங்களையும் கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொன்னேன்.
அவங்க தான் பார்த்த சாட்சி.
சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு எஸ்ஐ நியமித்தாங்க. நியமித்து இந்த ஆறு ஆறு சொல்கிறேன்னா அவங்க கூட்டு வந்து இங்கே எஸ்பி ஆஃபீஸில் கொண்டாந்து ஆஜரப்படுத்து, அவங்களாண்ட எல்லாத்தையும் எழுதி வாங்கு, டைப் பண்ணிட்டு கையெழுத்து போட சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அந்த எஸ்ஐ வந்து யார் யாருப்பா அப்படின்னாங்க. அந்த மாதிரி சொன்னேன். வெள்ளத்துறை சொன்னேன். வெள்ளத்துறைக்கு ஃபோன் பண்ணாங்க. வெள்ளத்துறை சார் நீங்கள் வராத, நானே வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பழைய கேஸ் சார் நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளத்துறை நேராக எஸ்பி ஆஃபீஸ் வந்துட்டார். ராஜாமணிக்கு ஃபோன் பண்ணாங்க. ராஜாமணி எஸ்பி ஆஃபீஸ் வந்துட்டார். ராஜாமணி வந்து விளக்கத்தை சொல்லிட்டார். ஏன்னா அந்த மாதிரி தான் நடந்தது, இந்த மாதிரி 4000 ரூபா காசு கட்டினா, மாடு விற்று காசு கட்டினா, எனக்கு நான் போய் அர்ஜுனை கண்ணில் பார்க்கல, நான் வந்து மாசிமல் ஸ்டேஷனும் போகல, நான் செங்கப்பாடியார் முடிச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. வெள்ளத்தோட நடந்த விஷயத்த சொன்னார். ஆமாம், அந்த மாதிரி தான் ஸ்டேஷனில் என்னை வச்சுருந்தாங்க, அர்ஜுனை கூப்பிட்டு வந்து அடித்தாங்கன்னு நான் பார்த்தேன்.
மாதேஸ்வரமலை ஸ்டேஷனா ஒர்க் ஷாப் செட்டு கொண்டு போயிட்டாங்களா? அது ஸ்டேஷனில் தான்
ஸ்டேஷன் தானே சொன்னாங்க, ஸ்டேஷன் தான். அவன் வந்து அடித்தாங்க, நான் அர்ஜுனை பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஆட்டு வியாபாரி மூலிமா 4000 பணம் கொடுத்தாங்க, நான் வந்து வெளியே வந்துட்டேன். அவர் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் எனக்கு அர்ஜுனன் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, நான் அதுக்கு பின்னாடி அர்ஜுனை பார்க்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிட்டாருங்க. எல்லாம் எழுதி டைப் பண்ணி கம்ப்யூட்டர்லேயே டைப் பண்ணி கையெழுத்து வாங்கிட்டாங்க.
அதெல்லாம் எழுதி வாங்கிட்டாங்க.
எங்கள் சித்தியை வந்து கூப்பிட்டாங்க. அவங்களும் வந்து நடந்த விஷயத்த சொன்னாங்க. இந்த மாதிரி தான் வந்து வந்தங்க, இந்த மாதிரி வந்து நாட்டாப்பாளையத்துலேருந்து இங்கே வந்தங்க, இங்கே வந்து போலீஸு ஒரு எஸ்ஐயும் 3 போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போனாங்க எங்கள் வீட்டுக்காரர். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வரலன்னு சொல்லி சொல்லிட்டாங்கண்ணா. இது நான் அது முடிஞ்சிருச்சுங்கண்ணா.
அது ரெக்கார்டு.
அது வரைக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வந்து 2017 நானும் எங்கெங்கேயோ அலைஞ்சு பார்த்துட்டு ஒன்றும் வேலைக்கு வரல.
இது விசாரித்து முடிச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்து எதுவும் மூவ் ஆகலை.
எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. ஆனால் ஒன்று சொன்னாங்க, எஸ்பி வந்து அந்த டைமில் எலெக்ஷன் வந்துச்சு, எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் வந்துச்சு. அந்த எஸ்பி வந்து மாற்றிட்டாங்க, லோகநாதங்கிற எஸ்பி மாற்றிட்டாங்க. இன்னொருத்தர் ஆந்திராக்கார எஸ்பி வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, வந்துட்டு நேராக வந்துட்டு என்ன சொன்னார்னா, வந்து உக்காந்தோடனே என்னை கூப்பிட்டாங்க. நான் அப்போ வந்து திருவள்ளூர்ல இருந்தேன். எனக்கு ஃபோன் பண்ணி அந்த பையனை வர சொல்லு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. கூப்பிட்டோன்னே, சரிப்பா நடக்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன், நான் வந்து இப்போ தான் வந்து இங்கே எஸ்பி வந்திருக்கிறேன், சரியா, நடந்தது 95 விஷயம், அதனால் உன்னை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது, அதனால் நான் வந்து நடக்கிற விஷயம் சொல்கிறேன். நீ வந்து ஹைகோர்ட்டில் இந்த மாதிரி வந்து எஸ்பி வந்து மிஸ்ஸிங் கேஸ் எதுவும் போட மாட்டாரு, எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு போனாங்கன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடு. பெட்டிஷன் போட்டால் எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுப்பாங்க. டைரக்ஷன் கொடுப்பாங்க. டைரக்ஷன் கொடுத்தா நான் வந்து கோர்ட்டு உத்தரவு பேரில் நான் வந்து ஒரு மிஸ்ஸிங் கேஸு எஃப்ஐஆர் போடுவேன். எஃப்ஐஆர் போட்டு ஒரு மாதத்தில் கேஸ் க்ளோஸ் பண்ணுவோம். என் தரப்புலேருந்து உனக்கு ஒரு 50,000 கொடுப்பேன். அதுக்கப்புறம் கலெக்டர் தரப்புலேருந்து ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் எவ்வளோ கொடுப்பாங்க எனக்கு தெரியாது. இதுதான் நடக்கிற விஷயம் அப்படிங்கிறது அந்த எஸ்பி ஓப்பனாக சொல்லிட்டாருன்னா அவர் தான். அதோட அவங்க வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அவர் தான். அதோட பல மனு கொடுத்தா ஒரு விசாரணையில் கிட்டத்தட்ட அவங்க விசாரணை பண்ணதெல்லாம் நூற்றுக்கணக்கான விசாரணை போவோம், எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை.
சரி, அதில் வந்து சொன்னாலும் கரெக்டானு சொன்னாலும் முடியும் முடியாதுன்னு சொன்னாலும் தாப்பாண்டி ஒருத்தர் தான் கம்யூனிஸ்ட்டு, அவர் இப்போ இறந்துட்டார். அவர் ஒரே ஆள் தான் வந்து வீட்டுக்கு போய் பேசினா. ஆனால் வந்து வீரப்பங்கிறது ஒரே இது சம்மந்தப்பட்ட காரணத்தினால அப்போ வந்து அந்த அம்மா இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, அதனால் பேச முடியல அவங்க. இல்லைனா உடனே அப்பயே வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். வீரப்பங்கிறதுனால அது வந்து நம்ம அந்த அம்மா ரேஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணலாம், அவ்வளோதாண்ணா.
கோவப்படுவாங்க அப்படிங்கிற.
கோவப்படுவாங்க சொல்லிட்டு எதுவும் இது பண்ணல. அதுக்கப்புறம் நான் தான் அதுக்கப்புறம்
அவர் என்ன சொன்னார்? எப்படி இதை முடிக்க முடியும்னாரா?
அவருங்களா, அவர் வந்து எதாவது நிவாரணத்துக்கு எதாவது ஏற்பாடு பண்ணி இது பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னார். ஆனால் வந்து உடனே அவரும் பண்ணார், பண்ணாதெல்லாம் இல்லை. அவர் வந்து அப்போ வந்து பெண்ணாகரம் எம்எல்ஏ வந்து நஞ்சப்பன் இருந்தார். உடனே வந்து நஞ்சப்பனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாப்படி, நஞ்சப்பனை ஃபோன் பண்ணி அப்போ வந்து எம்எல்ஏ ஹாஸ்டலில் இருந்தாங்க ஓமந்தூர் தோட்டத்தில். ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு நீ போய் அங்கே பாருப்பா, அவர் நான் சொன்னேன்னு சொல்லி போய் பாரு அப்படின்னா, ஆனால் கரெக்டாக ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. அப்போ வந்து நஞ்சப்பனை பார்த்தேன். நஞ்சப்பன் பார்க்கும்போது ஏன்னா பாருப்பா ஐயா அந்த மாதிரி சொல்லியிருக்காரு, ஒரு வந்து மனு ஒன்று எழுதி அமைச்சருக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து எதாவது நிவாரணத்துக்கு ஒன்றான மனு வாங்கி அமைச்சர் மூலிமா அம்மாவுக்கு போகிற மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் வந்து பாரு என் விசிட்டிங் கார்டு தான் அப்படின்னு சொல்லி நஞ்சப்பனை விசிட்டிங் கார்டு கொடுத்தா நீ வந்து ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் என்னங்கிறது ஃபோன் பண்ணிட்டு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவங்க அதே மாதிரி எழுதி கொடுத்துட்டாங்களாம். அமைச்சர் யாருமே வந்து அம்மாட்ட நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன், வீரப்பன் சம்மந்தமாக நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
இந்த விஷயத்தை கொண்டு போக மாட்டேங்கிறாங்க.
அதுவும் சொன்ன அப்படி நான் அப்போ வந்து நஞ்சப்பன் அவர் ஃபோன் பண்ணி முன்னால் அப்போ எம்எல்ஏ அந்த ஒரு பெண்ணாகரத்தில் கூப்பிட்டு இந்த மாதிரி தான் சொல்லி சொன்னார். சரிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதே போல் வந்து பார்த்தா ஜிகே மணிக்கிட்டும் போய் கேட்டேன், அந்த மாதிரி வந்து எங்கள் அப்பா அந்த மாதிரின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஜிகே மணி என்ன சொன்னார்னா, சரி பார்க்குறேன் என்னங்கிறது நான் டெல்லிக்கு பேசணும், அது ஹியூமன் ரைட்ஸ் தான் பேசணும், நான் அதை பேசிட்டு என்னன்னு சொல்கிறேன், நீ வந்து சாப்பிட்டு போ அப்படிங்கிற ஒரே வார்த்தை சொன்னதாட சரி. அதோட ஃபோன் நம்பரு இப்போ வாங்கிட்டாங்க. இது வரைக்கும் போனும் கிடையாது. அவங்களுக்கு நான் ஃபோனும் பண்ணுறதில்ல, அவ்வளோதான் விட்டுட்டுங்க.
முடிஞ்சது. இது தருமபுரி எஸ்பி சொன்னதுக்கு அடிப்படையில் மீண்டும் கோர்ட்டுக்கு போறீங்களா?
அவர் வந்து சொல்லிட்டார் இல்லைங்க, அவர் வந்து இப்படி சொல்லிட்டாரு, அவர் தரப்பு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து 2014 நான் கோர்ட்டுக்கு போகிறேன்.